Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால், அன்பு அகத்திலில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்ந்தற்று அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் நண்பர்களே. குறள் இன்னொரு முறை நண்பர்களே, அன்பு அகத்திலில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்ந்தற்று அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் நண்பர்களே. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஒரு மனிதன் வாழும் பொழுது வாழ்க்கையில் அன்பு செலுத்தாமல், அதாவது அவனுடைய உள்ளத்திலே அன்பு செலுத்துகின்ற குணம் இல்லாமல் அவன் வாழக்கூடிய உயிர் வாழ்க்கையானது வளமற்ற பாலைவனத்தில் காய்ந்து சுக்காகி போன மரத்தில் கொழுந்து இலை விடும் தெரியுங்களா? அந்த புதிதாக வரும் இலையை போன்றது கொழுந்து இலை, அதான் மரம் தளிர்ந்தற்று அப்படின்னு சொல்றார். பேசிக்காகவே வந்துட்டு ராஜஸ்தானில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இயர் பை இயர் ட்ரைனிங் பண்ணியிருக்கோம். இயர்லி 2 months training கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ அந்த ராஜஸ்தானுடைய குணாதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெயில் காலத்தில் வந்துட்டு அதிகமான வெப்பம் இருக்கும், குளிர்காலத்தில் வந்து அதிகமான குளிர் இருக்கும். ஏன்னா மணலுக்கு வந்துட்டு சக்தி உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, குளிரை வந்துட்டு அதிகமாக அப்சர்வ் பண்ணால் அந்த குளிர் கொஞ்சம் நேரம் இருக்கும், ரொம்ப நேரம் அதிகமான குளிரை கொடுக்கும். அதே மாதிரி வெயிலை என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, அதிகமான வெயில் பட்டு மணல் சூடாகி ரொம்பவும் வந்து மணல் ஃபுல்லாக சூடாகும். பட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராஜஸ்தானில் வந்துட்டு நீர் என்பது இல்லை. அந்த நீரே வந்துட்டு அங்கே வந்துட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திரா காந்தி அம்மா என்னுடைய ஆட்சி காலத்தில் வந்துட்டு பஞ்சாப்லேருந்து உருவாக்கக்கூடிய ஒரு போர்ஜ் என்ற ஒரு நதியை வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்திரா கெனல், அதை வந்து ஃபஸ்ட்டு அது ஆரம்பித்தது வந்துட்டு 1952 வந்துட்டு 445 கிலோமீட்டர்ஸ், அதாவது பஞ்சாப்லேருந்து அந்த நதியை ஒரு பெரிய காவாவாக கொண்டு வந்து ராஜஸ்தான் முழுக்க அந்த தண்ணி ஓடிட்டே இருக்கும் எனி டைம். அவங்கவுங்களுக்கு தேவையான தண்ணியை வந்துட்டு அந்த கெனல்ல இருந்து பயன்படுத்திக்குவாங்க. அங்கே வந்து நிலங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி, எல்லாமே மணல், அழகிய மணல் மேடுகள் இருக்கும். நம்ம அந்த காதல் கோட்டை படத்தில் வந்து ஒரு பாட்டில் வரல, அந்த மாதிரி அழகிய மணல் மேடுகள்லாம் மணல் மணல் குவியல்களாக இருக்கும். அங்கே வந்து தண்ணினாவே இந்த இந்திரா காந்தி கெனல் தான். அது வந்துட்டு ராஜஸ்தான் கெனல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 1952 ஸ்டார்ட் ஆகி 1984 வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு மொத்த ஒர்க்கையும் முடித்து தண்ணி வர வச்சதுக்கப்புறம் அதை இந்திரா காந்தி கெனல்னு வச்சுட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி ராஜஸ்தான் முழுக்கமே தண்ணி இருக்குது. அந்த மாதிரி தண்ணி இல்லாத ஒரு இடம் பாலைவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதுவும் இல்லாத அந்த அம்மையார் இன்னொரு நல்ல விஷயம் பண்ணாங்க. அங்கே எந்த மாதிரி மரம் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசித்து ரஷ்யன் ட்ரிப்பில் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி அங்கே வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, மேக்சிமம் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் வந்துட்டு இங்கே நம்ம மரமே அகற்றணும்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கருவேல மரம், சீம கருவேல மரம், இதுதான் அங்கே இருக்குது. அதிகமான மரம் அங்கே இருக்கிறது எதிரான்னு கேட்டால் ராஜஸ்தானில் சீம கருவேல மரமும் கருவேல மரங்கள் தான் இருக்குது. சீம கருவேல மரத்தில் வந்து அந்த காய் நீட்டாக தொங்கக்கூடிய அந்த காய் வந்து வெடித்து சிதறும் பொழுது அடுத்த இடத்துல வந்து திரும்ப முளையும். இதை போட்டால் மட்டும்தான் இங்கே வந்து சாத்தியக்கூறுகள், இதுதான் இங்கே விளையக்கூடும் அப்படின்றதால வந்துட்டு அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ராஜஸ்தான் முழுக்க ஃப்ளைட்டில் இருந்து மொத்தம் ஏரோப்ளேனில் வந்துட்டு ஃப்ளைட்டில் வந்துட்டு எல்லாமே தூவி விட்டாங்க விதைகளை. அது திரும்ப வந்து மழையாக வந்து ராஜஸ்தானில் எப்போ எங்கெங்கெல்லாம் முளையுமோ அங்கே முளைச்சி இப்போ அதுதான் வந்து வெடித்து வெடித்து அங்கே வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் எனக்கு நேராக கண் கூட பார்த்தது. அதெல்லாம் கொடுத்த இறைவனுக்கு நன்றி. அந்த காட்சியெல்லாம் வந்துட்டு நினைவில் பார்க்கும்பொழுதே அவ்வளோ ஒரு இனிமையான லொக்கேஷன்ஸ் அதெல்லாம். பட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராஜஸ்தானில் வந்துட்டு அதாவது மரம் சுக்கு, அதாவது மட்டும் காய்ந்து போன மரம் வந்துட்டு அது எப்பயுமே பட்டு போன மரம்னு சொல்லுவோம். அதில் வந்துட்டு இலை வருதல் என்பதே வந்துட்டு என்னது மிகவும் வந்துட்டு அரிதான விஷயம். அப்படியே அந்த இலை வந்தாலும் அங்கே இருக்கிற வெயிலில் வந்துட்டு எங்கேயுமே அங்கே தான் மக்கள் வந்து தூர தூரம் தானே இருக்காங்க. அங்கே தங்குறதுக்கு கூட வந்துட்டு என்ன இல்லை, அந்த மரத்தடியில் கூட போய் யாரும் நிற்கிறது இல்லை. ஏன்னா இலையில ஒரு சின்ன கொழுந்து இலையால் என்ன பண்ண முடியும், நிழலையும் தர இயலாது. அந்த மாதிரி தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில் வாழ்கின்ற பொழுது அவன் உள்ளத்தில் அன்பு செலுத்தவில்லை என்றால் காய்ந்து சுக்காகி போன மரத்தில் வரும் இல்லையா இலை, பயனற்றது. அதே போலதான் அவன் இந்த பூமியில் வாழ்வதும் பயனற்றது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் நண்பர்களே. அதனால எப்பொழுதுமே அடுத்த ஒரு இடத்தில் உண்மையான அன்பை செலுத்துவோம். செலுத்தக்கூடிய அன்பு வந்துட்டு உண்மையாக இருக்கட்டும். அந்த அன்பு உண்மையாக இருந்தால் நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு அவர்கள் மனதில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருப்போம். உதவி செய்கிறோமோ இல்லையோ உபத்திரம் செய்யாமல் இருந்தால் மிகவும் நல்லது என்று கூறி நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.